வணக்கம். விருத்தாச்சலம் உளுந்தூர்பேட்டை மெயின் ரோடு, செம்பருத்தி நகருக்கு முன்பு இது தேனி உணவகம். இங்கே வந்து ஆரோக்கிய உணவகம். இன்னும் இங்கே பருத்தி பால், இந்த மாதிரி தேவையான உளுத்தங்கஞ்சி, காலையில் களி சட்னி, ஆந்திரா ஸ்டைலில் களி பொட்டுக்கடலை சட்னி, மலிவான விலையிலையும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் உணவு கிடைக்குது. இது மங்கலம்பேட்டை, கடலூர் மாவட்டம் மங்கலம்பேட்டையில் காலை டிஃபன் தேவையான அளவுக்கு இருக்கும். பட்டியலும் இருக்குது. என்னென்ன வேணுமோ. ம்ஹும். சூப்பர். தேவையானவங்க இந்த பைபாஸில் போகும்போது இங்கே வந்து உக்காந்து சாப்பிட்டு போங்க. எங்கள் ஊர் உணவை சாப்பிட்டு போங்க. எங்கள் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பருத்தி பால்.